ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஹோம் டூர் வீடியோ பார்க்க போறோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வேற லெவல்ல இருக்க போது சுத்தி காட்டுறேன் வாங்க. நண்பர்களே, நாம வீட்டுக்குள்ள பாக்க முன்னாடி இந்த பார்சல்ல என்ன இருக்குன்னு பாத்துருங்க. இங்க பாருங்களேன், வெறும் 6 6 சாலை 50 ரூபாங்க. எப்போ முன்னாடி எல்லாம் 60 சாலை வாங்கி தின்ன நாளாம் உண்டு. இப்போ எல்லாம் விலையெல்லாம் ரொம்ப கூடிட்டுங்க. காலையிலேயே அப்செட் ஆயிட்டு, ரொம்ப விலை கூடணுன்னா ஒன்றுமே ஓடலைங்க. சரி, இவங்க ரெண்டும் அப்படியே பார்த்துட்டே இருக்காவ என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே, இதெல்லாம் பார்த்துருந்தா வேலைக்கு ஆகாது. நம்ம அடுத்தது எங்கே போகலான்னா உள்ளே போய் பார்க்க போகிறோம் என்னென்ன இருக்குன்னு. கிச்சனு உள்ளே வந்தாச்சுங்க. இப்போ இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி என்னென்ன பண்ணுவோமோ என்னென்ன செய்வோமோ, அதாவது சமையலை சொன்னேன், அதெல்லாம் இங்கே தான் இருக்கும் எல்லா பொருளும். நான் மஷ்ரூம் வாங்கினேன் பார்த்துருங்க. அதாவது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி நானே அனே வந்துட்டேன். அனே குட்டி அண்ணியா உறக்கம் எழுப்பி அப்படியே வந்தவளுக்கு காளான காட்டினேன். அவ மூஞ்சியும் சுளிச்சிட்டு போறா, எனக்கு வேண்டான்னு. உண்மையில நாங்க வந்து முன்னாடி விளையிலேருந்து பறிச்சுட்டு வந்து கூட்டு வச்சு தின்னோம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது நண்பர்களே, பரவாயில்ல. இங்க பாருங்க, அனியாளுக்கு தங்க ஷூ அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வாங்கி கொடுத்துருக்காவ போல இருக்கு. அதை என்கிட்ட காட்டி காட்டி யாரு வாங்கி தந்தா பாருங்க பாருங்கன்னு கேட்டுட்டே இருக்கா. கடைசியில் அவிய அம்மா தான் வாங்கி கொடுத்துருக்கியா. இங்க பாருங்க, அதை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. இவிய ரெண்டு பேரும் அங்கே ஒரே காவல். எல்லாம் என்ன ஏன் ஊத்த நாரி மாதிரி மூஞ்சி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எடுத்த வீடியோங்க, உறக்க எழும்புன உடனே எடுத்தது. அதான் மூஞ்சி எல்லாத்துக்கும் போயர் அடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக எல்லாம் கொஞ்சம் சரியாயிரும். இருந்தாலும் நமக்கு நேரம் கிடைச்ச போல வீடியோ எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். இதான் அனையா ஊஞ்சல் ஆடிய இடம். அதான் அவ காட்சி தாரான், இங்க பாருங்க அப்படின்னு. ஆட்டி பார்த்தோன்னா தெரியும் அங்கங்கே இடி கிடச்சான். அதனால நான் இதுல எல்லாம் ஆடியதில்லை. நீங்களும் ஆடாதுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க சரியா. நான் எதுக்கு சொல்லியேன்னா அந்த உக்கு வந்து பிழை இருக்காது, அத்து விழுந்துறான் தான்.
அந்நியாளுக்கு பாசத்தை பாருங்களாம். இவளுக்கு வந்து என்னன்னா நம்ம இல்லாட்டாலும் இவன் வந்து நல்லா பார்த்துக்கிடுவான் இவங்க ரெண்டு பேரையும். இந்த சுக்கி வந்து யாரு தடவி குடிக்கா சொரிஞ்சு குடிக்காவளோ அவியலை போய் ஒட்டி நின்றுக்கிடுவான். ஏன்னா சொரிஞ்சு கொடுப்பாவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு இந்த மாதிரி சொறி வேலையெல்லாம் நல்லா பிடிக்கும். அதனால பைய போய் நின்றுக்கிட்டு நக்கி நக்கி நின்றுவான் கள்ளா போய். அனையாள நல்லா பிடிச்சான். ஓடி போய் ரெண்டு பேரும் வந்து விடுவாவ. என்னோட இவிய ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான் நல்லா பிடிச்சான். அங்கே இருக்க நக்கி நக்கி இருப்பான் நக்கி பையன். இது என்னன்னா நண்பர்களே, நியூ இயருக்கு வாங்கின கேக்கு திறந்து பார்த்தா ஒன்றும் இருக்காது. ஏன்னா 4-5 நாள் ஆயிட்டுல எல்லாம் தின்னுட்டு வெறும் டப்பாயை தான் எடுத்து வச்சிருக்கோம். நான் சும்மா ஞாபகமாக கவரை மட்டும் வச்சிருக்கேன், சரிங்களா நண்பர்களே. வீட்டுக்குள்ளேருந்து வெளியே பார்த்தா எப்படி இருக்குன்னு நான் வியூவை காணிச்சு தரேன் பாருங்க. அங்கே இருங்க, இரணியலுக்கு போகிற ரோடு தான் அந்த பகுதி. இங்கே நேராக போயாச்சுன்னா வலது பக்கமாக போயாச்சுன்னா நாகர்கோயில், இடது பக்கமாக போயாச்சுன்னா திருவனந்தபுரம். ஸோ இதுதான் நம்ம வியூஸ் பார்க்கக்கூடிய இடம். சரி, நம்ம வெளியே போவோம். இங்கே இருங்க, என் கூடயே சுற்றிட்டு இருக்கியாவ. அவியலுக்கு தெரியும் இன்னைக்கு நமக்கு ஹோம் டூர் வீடியோ தான். இன்னும் பெதப்பெல்லாம் முக்கி வச்சிருக்கு. ஏன் முக்கி வச்சிருக்குன்னா இந்த சுக்கி பையன் கேட்டியலா அங்கங்கே மோண்டு ஊற்றி வச்சுட்டு போயிட்டான். நான் வந்து இன்னும் எல்லாத்தையும் கழுவி தூக்கி அண்ணா ஒதுக்கி வச்சிருக்கேன். இனி அந்தி எடுத்து விரிச்சு போட்டு பார்க்கணும் என்ன ஆகுதுன்னு. இங்கே பாருங்க நண்பர்களே, இதான் நம்ம வீட்டு கிச்சனோட சைடில் நம்ம இதெல்லாம் இப்போ எல்லாம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு பொடி, சீனி பொடி, காரப்பொடி இதெல்லாம் தூக்கி இந்த ராகில தான் நம்ம வச்சுருப்போம். ஏதாவது அர்ஜென்ட்னா டக்கு டக்குன்னு எடுத்து டக்கு டக்குன்னு பசக்கி பொசக்கி எல்லாம் எடுத்து தின்னணும்னா இதில் தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணுவோம். ஸோ இங்கே பாருங்க, இங்கே திருவலு அருவாமனையெல்லாம் இங்கே கமத்தி போட்டிருக்கோம். கொஞ்சம் அப்படி இப்படின்னு அலங்கோலமாக தான் கிடக்கும். ஏன்னு தெரியுமா, நான் எப்பமாவது தான் இந்த அடுக்களை பக்கமே வருவேன், அதான் அப்படி கிடக்கு. ஆனால் இவிய ரெண்டு பேரும் நான் எப்பெல்லாம் எங்கெல்லாம் போறேனோ அப்பெல்லாம் வந்து அங்கே அங்கே வந்து ஒடு இருந்துருவாவ. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா நான் மேலே இருக்கு பார்த்தீங்களா ராக்கு, இதெல்லாம் நான் படிக்கும்போது நிறைய பொருட்கள் எல்லாம் மீதி வந்ததை நான் போட்டு வச்சிருக்கேன். அப்படி என்னன்னா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா எல்லாம் நிறைய அதுல இருக்குது. இதுல எல்லாம் கொஞ்சம் படித்த புக்ஸு நிறைய அங்கங்கே எடுத்து வச்சிருக்கேன் ஞாபகமாட்டு. அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அதையெல்லாம் ஃபுல்லாக காட்டி தரேன். ஆனால் உள்ளே தெரியுதுதான், இதான் நம்ம ரூமு. உள்ளே போய் காட்டி தரேன், சரிங்களா? இங்கே பாருங்களேன், அந்த சைடில் கடைக்கு பற்றியில் நிறைய துணி எனக்கு உண்டு. நான் எந்த துணியை வந்து வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது, ஒவ்வொரு துணியை வந்து நம்ம வீடியோ போடக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் எல்லாத்தையும் பதுக்கி பதுக்கி வச்சுருப்பேன். இன்னைக்கு இந்த வீடியோக்கு இதை போடுறோம் அப்படின்னா இன்னொரு வீடியோக்கு இதை மாற்றி மாற்றி அந்த மாதிரி போடுவேன்.
இப்போ பாருங்களா, நீங்க நான் காய போட்டிருக்கேன் துணி இந்த மாதிரி தான். அதாவது நியூ இயருக்கு ஒரு ஸ்டார் வாங்கியிருந்தோம் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாட்டு பாருங்க. நான் உங்களுக்கு வேண்டி தான் லைட்டை போட்டு காணிச்சு தரேன். நல்லா இருக்குன்னா ஒரு லைக்கை போடுங்க, எனக்கு நல்லா பிடிச்சிருந்து அதான் அது நாங்கள் போட்டு வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, வீட்டுக்குள்ள ஒரு கட்டிலில் கொஞ்சம் நிறைய சாதனங்கள் எல்லாம் நான் போட்டு வச்சிருக்கேன், அதை காணிச்சு தரேன். இப்போ பாருங்களேன், இங்க இது வந்து நம்ம பயன்படுத்தலை இந்த கட்டில். இதுக்கு மேலே இந்த ஃபேன் எல்லாம் நான் சும்மா போட்டு வச்சிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் துணியை போட்டு வச்சிருக்கேன். இந்த டிவியை வாங்கி வச்சது தான் வச்சேன், அப்படியே மூடி வச்சதுதான். ஏன்னா நமக்கு வந்து டிவி பார்க்க உள்ள இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது, அதில் நம்ம பார்க்கக்கூடிய நேரமும் இல்லை. எப்பமாவது கிரிக்கெட்டு பார்ப்பேன், மற்றபடி பெரிய அளவில் படம் எல்லாம் பார்க்க பிடிக்காது. ஸோ அதனால அப்படி கிடக்கு. இங்கே ஒரு ஃபேனு, கருப்பு ஃபேனு நாசாயம் கிடக்கு. இதெல்லாம் எப்படி நாசம் ஆகுது பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு வெள்ளை ஃபேன் கிடக்கு. என்னென்னா அந்த சுக்கி பையன்லாம் வந்து என்னென்னா அந்த ஒயரெல்லாம் கடிச்சு வச்சு போடுவான். அப்படி கடிச்சு வச்சாச்சுன்னா போச்சு நாசம், அதான் ஒதுக்கி போட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம துணி தான். இந்த ஆங்கரில் கிடைக்க துணியெல்லாம் நான் வெளியில போட்டுட்டு போகிற மாதிரிப்பட்ட துணி தான். ஏதாவது தூர இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போடுவோம்ல, அதுதான். அந்த பேக்கில் இருக்க துணியும் அதுதான். இது நம்ம ரூமில் வந்து ஸ்க்ரீன், நம்ம வீடியோ பண்ணக்கு அண்டியே அரேஞ்ச் பண்ணது. இந்த மேசை டேபிள்லாம் வந்து என்னன்னு தெரியுமா, mowgli சுக்கியை உட்கார வச்சுருப்பேன். இந்த ட்ரைபேடு இதெல்லாம் வீடியோ சம்மந்தமாட்டு, அதாவது க்ரீன் ஸ்க்ரீனு இதெல்லாம் வந்து நம்ம நைட்டு வீடியோ போடும்போது இதை நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்காக தான் நான் இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். கீழே மெத்த கிடக்கு உறங்குக்கு. அடுத்த இதில் ஒரு ட்ரைபேடு, நல்ல ஒரு ட்ரைபேடுங்க, 700 ரூபா கொடுத்து வாங்கினேன். அது எப்படி உடஞ்சிச்சு அப்படின்னே தெரியல. அதோட கால் ஒன்று முறிஞ்சு போயிருக்குது. மௌக்லியும் சுக்கியும் இந்த அட்டுழியும் செஞ்ச மாதிரி இல்லை. ஃப்ரிட்ஜை திறந்து பார்ப்போம். ஃப்ரிட்ஜில் பெரிய அளவில் ஒன்றும் இல்லைங்க. இதில் வந்து மௌக்லியும் சுக்கியும் உள்ள சிக்கன் தான் வாங்கி வச்சிருக்கேன். மீனெல்லாம் இல்லை. அதான் ஆரம்பத்திலே சொன்னேனே, மீனெல்லாம் ரொம்ப விலை கூடி போச்சுங்க. அதனால ஃப்ரிட்ஜு வந்து வெறிச்சோடி கிடக்கு. ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி வச்சிருக்கேன். 2-3 கருவேப்பிலை கொத்தமல்லி இலை அப்படி தான் இருக்குது. ரொம்ப பெருசாக ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு கொண்டு போகிற பொருட்கள், அதாவது இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைக்கு வித்தியாசம் வித்தியாசமாக போயிட்டுருப்பேன். அதனால அதுக்கு சம்மந்தமான பொருட்களெல்லாம் நான் மேலே வச்சுருக்கேன். இந்த ஒயரெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வீடியோ பண்ணும்போது லைட்டை மாட்டிக்குவேன். அப்போ தான் அந்த ரூம் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நிறைய வீடியோ எல்லாம் இதை வச்சு தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கே தெரியும். mowgli வந்து படுத்து கிடக்கிறத பாருங்க. சரி, நம்ம இப்போ தட்டு மாடி வந்துட்டோம்.
இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்கர் சாதனம் கிடையாது. இது எல்லாமே எரிக்கக்கூடிய பொருட்கள். அதாவது நமக்கு எல்லாமே சிலிண்டர்ல வைக்க முடியாது. கறி வச்சா கூட்டு, அடுத்தது அவியல், பொரியல், சோறு எல்லாம் வந்து வேற இடத்துல வைப்போம். அதுக்கு வேண்டி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ சாப்பாட்டுக்கு நான் தண்ணியை மட்டும் தான் ஊற்றி வச்சிருக்கேன். இன்னும் சூடாயாச்சுன்னா அரிய கழுவி வச்சிருக்கு, அதை தட்டுவோம். அதுக்கு பிறகு அது கொது கொதுன்னு கொதிஞ்ச பிறகு படபடன்னு எடுத்து வாரி கட்டிட்டு வேலைக்கு போவேன். இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் செம்மையா இருந்து பார்த்துடுங்க, அதனால தான் வீடியோ எடுத்தேன். இது இல்லைன்னா பழைய பாத்திரங்கள் தான், நிறைய யூஸ் பண்ணின பொருட்கள் தான். ஆனால் இது வெறிச்சோடி கிடக்கு. இனி என்னென்னா பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து பாத்திரம் கழுவிய பவுடரை எல்லாம் போட்டு அந்த பாத்திரங்களை எல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்து உள்ளே அடுக்கி வைப்பேன். இந்த கதம்பை, இந்த சாணம் எல்லாம் நமக்கு பயனுள்ள பொருட்கள் தான். ஆனால் உள்ளே வச்சாச்சுன்னா இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நம்ம இதில் கொண்டு ஒதுக்கி வச்சிருக்கோம். இன்னும் ஒரு முக்கியமான இடத்த காட்டி தரேன். இங்கே பாருங்க, கூண்டு. mowgliயை முன்னாடி இதில் தான் நான் அடைச்சி போடுவேன் கேட்டிங்களா? ஏன்னா இல்லைன்னா ஓடிடும், எங்கேயாவது எத்தி சாடி வெளியே ஓடிடுமா, நமக்கு பயமா இருக்கும், ஐயோ எங்கேயாவது போயிடக்கூடாது, ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு. இங்க பாருங்க, கிரைண்டரோட குழவி. இதெல்லாம் நல்லதுதான். ஆனா அதுக்கு மேல உள்ளதெல்லாம் நாசானனால அப்படி அப்படி ஒதுக்கி போட்டிருக்கு. இதெல்லாம் பயனுள்ளது. இன்னொரு நாள் கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வேண்டி நமக்கு பிரயோஜனப்படும். 5-6 நாள் இந்த கூண்டுல அடைச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே நம்ம எல்லாம் வெளியே ஓடினால தான் நம்மளை அடைச்சி போடியாங்க, அதனால நம்ம வெளியே போகாம இருந்தாச்சுன்னா நம்மளை திறந்து விடுவாங்கன்னு அதுக்கே தெரிஞ்சு அது அதுக்கப்புறம் mowgli வந்து பாம்போல வீட்டுக்குள்ளே அடங்கி இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து இந்த டிப்ஸ் மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ. எப்படின்னா நீங்க வந்து பப்பீஸ் எல்லாம் ஓடுது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த மாதிரி 2 நாள் அடைச்சி போடும்போது அதுங்களே ஓடாம அப்படியே பழகிடும். அது ஒரு ஆளை பொறுத்தது. நண்பர்களே இங்க பாருங்க, வீடியோ முடிய போகுதுன்னு தெரிஞ்சோன்னா குடுகுடுன்னு ஓடியாவ. ஏன்னா நான் போக சொன்னேன் அவங்களை கீழே போங்கன்னு. இங்க பாருங்க, இந்த சைடுல இருக்க துணி எல்லாம் யாது அப்படின்னு பாத்தீங்கன்னா mowgli chutkiக்கு எல்லாம் விரிச்சு உறங்க வேண்டிய எல்லாம் நிறைய துணியை நான் எடுத்து சேகரிச்சு வச்சிருக்கேன். ஸோ ஏதாவது ஒண்ணு இவிய வேஸ்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அதாவது நார் அடிச்சிருவாங்க. அப்போ இதுல இருந்து ஒன்றை எடுத்து நான் அவங்களுக்கு விரிச்சு கொடுப்பேன். அவங்க மழை டைமோ வெயில் டைமோ அதை பதமா படுத்து உறங்கிக்கிடுவாவ. அவியலுக்கு இங்க ஜாலி வாழ்க்கை தாங்க. இப்ப பாருங்க, நான் கீழே வந்துட்டேன். கீழே வந்துட்டு ரோட்ல வந்துட்டு மேலே பாருங்க, mowgliயும் chutki அங்கேருந்து பாக்குது. இவங்களுக்கு பொழுதுபோக்கே தான், கீழே பாக்கியதான் வேலையே. அங்க பாத்தீங்களா யார் வாரா போறா அப்படின்னு பார்ப்பாங்க. ஃபைனலா நம்ம கீழே வந்துட்டோங்க. ரோட்ல நேர தெரியுது பாத்தீங்களா மெயின் ரோடு. இந்த சைடு தெரியுதா ஒரு மெயின் ரோடு. இதுதாங்க தக்கலை கோர்ட்டு. நிறைய பேருக்கு தெரியாது, அதான் சொல்றேன். நண்பர்களை, இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டன் அமுக்குங்க. Bye, take care.